ரவி என்ற ஒரு சிறுவன் பள்ளியில் படித்து வந்தான். அவன் நல்ல மனசு கொண்டவன். ஆனால் அவனைக் காட்டிலும் பெரிய வயதுடைய ஒரு மாணவன் ரவி மீது அடிக்கடி கோபமாக நடந்து அவனை தொந்தரவு செய்து வந்தான். இதனால் ரவி மனதிற்குள் மிகவும் வருத்தப்பட்டான். ஒரு நாள் ரவி தனியாக அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்த போது அவன் படித்த திருக்குறளின் வார்த்தைகள் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மையால் பதில் கொடுக்க வேண்டும் என்று அவன் மனதில் உறுதி ஏற்பட்டது. அதே நேரத்தில் அந்த பெரிய மாணவன் உடல் நலமின்றி வீட்டில் இருந்தான். அவனுக்கு உதவி தேவைப்பட்டது. ரவி அதை பற்றி அறிந்ததும் முன்னர் நடந்ததை நினைத்து கோபப்படவில்லை. அவன் நல்ல மனத்துடன் உணவும் புத்தகங்களும் எடுத்துக்கொண்டு அந்த மாணவனுக்கு உதவ சென்றான். படிப்பிலும் அவனுக்கு உதவி செய்தான். ரவியின் இந்த நன்மை அந்த மாணவனின் மனதை மாற்றியது. அவன் செய்த தவறுகளை நினைத்து வெட்கப்பட்டான். இந்த கதையால் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் தெரியுமா குழந்தைகளே? கோபத்தை விட, பழிவாங்குவதை விட நன்மை செய்வதே மிகப்பெரிய சக்தி. திருக்குறள் சொல்லும் போல் நன்மை எப்போதும் மனங்களை மாற்றும்.